Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் மாங்காய் ஊறுகாய் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோங்க. இந்த மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய சைஸில் ஒரு கிளிமூக்கு மாங்காய் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு உப்பு போட்டு ஒரு 2 நாள் நல்லா ஊற வச்சிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு மாங்காய் வச்சு ஊறுகாய் போட்டால் கூட நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு வந்து வருங்க. ஏன்னா நம்ம ஊறுகாய் வந்து தொட்டு தான் சாப்பிட போகிறோம், அதனால் நம்மளுக்கு தாராளமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த ஊறுகாய் வந்து தாளிச்சிக்கலாங்க. நம்ம ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு கடாய் எடுத்து வச்சிட்டோங்க. ஒரு 100 மில்லி அளவு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். போதுங்க, நம்ம பத்தலைனா கூட பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். அப்படியே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு வந்து பொரிஞ்சிட்ருக்கு. ஒரு 2 வரமிளகாய் இந்த மாதிரி ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். நம்ம வந்து சின்ன ஸ்பூனில் சேர்த்துறோம், அதனால் வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் இதில் சேர்த்துனோம்னா கரெக்டாக இருக்குங்க. பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் வரும். பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவு சேர்த்திட்டுங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா எண்ணெயில் சேர்த்திட்டோம் அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். கலரும் சூப்பராக இருக்குங்க. இப்போ கலந்து விட்டுறலாம். அடுப்பு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேங்க. நம்ம ஸ்பீடாக வச்சா கருகிடும். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி சிம்மில் வச்சுக்கலாங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. பார்த்தீங்களா, நல்லா கலராகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம மாங்காய் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து அந்த தண்ணியோட தான் சேர்த்துறேன். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்குதுங்க. அப்படியே சிம்மிலையே வச்சு நம்ம ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டோம் அப்படின்னா இது வந்து இந்த மாங்காயில் இந்த மிளகாத்தூளெல்லாம் பிடிக்குங்க. பிடிச்சிட்டு வரும்போது நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது இல்லைங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டோங்க. இது கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டுங்க. நம்ம வந்து தண்ணியோடு தான் சேர்த்திருக்கோம், அதனால் அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டும்.
இப்போ நம்மளுக்கு ஊறுகாய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் மட்டும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது பார்த்தீங்களா? அந்த தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் வந்து நல்லா எண்ணெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாத்தூளும் வந்து நல்லா அந்த மாங்காயில் வந்து நல்லா பிடிச்சிருக்கு. இன்னும் ஊற ஊற இன்னுமே நல்லா அந்த பிடிச்சிக்குங்க. இந்த டைமில் வந்துட்டு கடுகும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இந்த கடுகு வெந்தய பொடி தான் இந்த மாங்காய்க்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஊறுகாய் வந்து ரெடி. நல்லா ஜம்முன்னு ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ஊறுகாய் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு வச்சோம்னா ஒரு குண்டா தயிர் சோறு கலந்து வச்சாலும் உடனே காலியாயிருங்க. இந்த மெத்தடில் இந்த ஊறுகாய் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.